கெட்டிமேளம் நாடகத்தில் மகேஷ் அத வீட்டுக்கு வரும் அஞ்சலிக்கு அப்பா பற்றி ஒரு ஆதாரம் கிடைக்கிறது. இதனால் சிவராமன் அண்ட் குறித்த உண்மைகளை தேட துவங்குகிறாள். இந்த விஷயம் மகேஷுக்கும் தெரிய வர கடும் அதிர்ச்சி அடைகிறான். இதனால் அஞ்சலிக்கு எந்த உண்மையை தெரியாமல் இருப்பதற்காக சில காரியங்களை செய்கிறான். கெட்டி மேளம் நாடகத்தில் சிவராமன் உயிருடன் இருக்கும் விஷயம் தெரிய வந்த நிலையிலே அவன் அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் இடத்துக்கு வருகிறான் மகேஷ். அங்கு சிவராமனை பார்த்து, இனிமேல் நீங்க இங்கதான் இருக்கணும், வேற எங்கேயும் போக முடியாது என சொல்கிறான். இதனை தொடர்ந்து மகேஷ் வீட்டுக்கு போய்விடவும் அவனிடம் ஆபீஸ் விஷயமாக கையெழுத்து வாங்குவதற்காக வீட்டுக்கு வருகிறாள் அஞ்சலி. இந்நிலையில் கெட்டிமேளம் சீரியல் எபிசோடில் அஞ்சலி வரப்போகும் விஷயம் தெரிந்து வீட்டை அலங்காரம் செய்து ரெடி பண்ணுகிறான் மகேஷ். அவள் வந்ததும் வரவேற்று, எப்படி இருந்தாலும் நீ திரும்பவும் வந்து வாழ போற வீடு அஞ்சலி, உனக்காக தான் எல்லாம் பண்ணி இருக்கேன் என்று கூறுகிறான். அதற்கு அவள், நான் ஆபீஸ் விஷயமாதான் வந்தேன், வேற எதுவும் கிடையாது, கையெழுத்து போடுங்க, நான் கிளம்புறேன் என்று கூறுகிறாள். அதற்கு மகேஷ், நான் மாறிட்டேன் அஞ்சலி, முன்ன மாதிரி இல்லை என்று கூறுகிறான். அதனை நம்பாத அவள் வீட்டில் இருக்கும் பொருட்களை மாற்றி வைக்கிறாள். அப்போது தன்னுடைய கட்டுப்பாட்டையும் மீறி கலைத்து போடப்பட்ட எல்லாத்தையும் எடுத்து மறுபடியும் சரி பண்ணுகிறான். வீட்டையும் கிளீன் பண்ண ஆரம்பிக்க அஞ்சலி கை தட்டி, நீ மாறவ மாட்ட, உன்னுடைய குணம் இதுதான் என்று சொல்கிறாள். நீ எப்பவும் இப்படித்தான் கையெழுத்து போட்டு கொடு என கேட்கிறாள். அந்த சமயத்தில் அவளுடைய அப்பா சிவராமனுடைய காப்பு ஒன்று அஞ்சலி கையில் கிடைக்கிறது. இதனால் சந்தேகம் அடையும் அவள் வீட்டுக்கு வந்த பிறகு அப்பாவின் பொருட்களாக போலீஸ் கொடுத்தவற்றையெல்லாம் எடுத்து பார்க்கிறாள். அப்பொழுது அதில் காப்பு மட்டுமில்லாததால் அஞ்சலியின் சந்தேகம் வலுக்கிறது. அப்போது அங்கு வரும் லட்சுமி அஞ்சலி கையில் இருக்கும் காப்பை பார்க்கிறாள். இது நான் உன் அப்பாவுக்கு வாங்கி கொடுத்தது என்கிறாள். அத இதனை அடுத்து அப்பா ஏதோ ஒரு இடத்துல உயிரோட இருக்கிறார் என்ற எண்ணம் அஞ்சலிக்கு உருவாகிறது. இது சம்பந்தமான உண்மைகளை கண்டுபிடிக்க வேண்டும் என முடிவு செய்து இன்சூரன்ஸ் ஆபீஸுக்கு கிளம்பி விடுகிறாள் அஞ்சலி. அப்பா கேஸ் சம்பந்தமான விஷயங்களை விசாரிக்க ஆரம்பிக்கிறாள். இதனால் அதிர்ச்சியாகவும் மேனேஜர் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க மேடம் என சொல்லிவிட்டு மகேஷுக்கு போன் பண்ணுகிறாள். அஞ்சலி வந்திருக்கும் விஷயத்தை சொல்லி சிவராமன் பற்றி விசாரிப்பதை கூறுகிறாள். இதனால் ஷாக் ஆகும் அவன் மேனேஜர்ட டீல் பேச ஆரம்பிக்கிறான். நான் அஞ்சலியிடம் எந்த விஷயத்தை நீ சொல்லக்கூடாது, நான் உனக்கு நிறைய பணம் தர்றேன் என்று சொல்கிறான் மகேஷ். உடனே மேனேஜரும் அவன் சொன்ன டீலுக்கு சம்மதம் தெரிவிக்கிறான். இதனையடுத்து உயர் அதிகாரி எந்த தகவலும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிவிட்டதாக அஞ்சலியிடம் சொல்கிறாள். உடனே அவள் நான் பணம் தர்றேன் என்று சொல்லி அவனை மடக்கி பிடிக்கிறாள். இப்போ நீ உண்மைய சொல்லலேன்னா போலீஸ் கிட்ட பிடிச்சு கொடுத்துருவேன் என்று மிரட்டுகிறாள். இதனால மேனேஜரும் வேற வழியில்லாமல் ஒப்புக்கொள்கிறான். இதனையடுத்து மேனேஜர் டாக்குமெண்ட்களுடன் வருவதாக சொல்லி அஞ்சலியை ஓரிடத்தில் காத்திருக்க சொல்கிறான். இந்த விஷயம் அறிந்து அவனை மடக்கி அப்ப பிடிப்பதற்கு ஆட்களை அனுப்புகிறான் மகேஷ். இதனால் நடக்கப் போகும் திருப்பங்கள் என்ன என்பதை கெட்டிமேளம் சீரியல் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.